அரசியலில் விஜயின் அசுர வளர்ச்சியால் ஆடிப்போன திமுக, அதனால்தான் இந்த ரகசிய டீலிங்கா? thalapathivijay அவர்கள் தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்துடன் தனது சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் களமிறங்க உள்ளார். ஆனால் இப்பொழுதே தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்களால் கடும் நெருக்கடியில் உள்ளனர் திமுகவினர். தளபதியின் தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். இலவச பயிலகம், இலவச நீர்மோர் பந்தல், விலையில்லா விருந்தகம், வாரந்தோறும் பால் முட்டை வழங்குதல், விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் மற்றும் பல சேவைகளை ஆட்சியில் இருக்கும் கட்சிகளை விட சிறப்பாக செய்து வருகின்றனர். இதை பார்த்த பிற கட்சியினர் தங்களுக்கான மக்கள் செல்வாக்கு குறைந்து விடுமோ என்ற பயத்தில் உள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஒரு பொதுக்கூட்டம் கூட்ட வேண்டும் என்றால் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் கட்டுக்கடங்காமல் கூடும் மக்கள் கூட்டமெல்லாம் தளபதி விஜய்க்கு மட்டுமே சாத்தியம். இதை ஆளும் கட்சியானாலும் சரி, ஆண்ட கட்சியானாலும் சரி, கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது. விஜயின் அரசியல் வருகையால் பயந்து நடுங்கியுள்ளது ஆளும் திமுக அரசு. அதனால் பிஜேபியுடன் ரகசிய கூட்டணியில் இருப்பதாகவும், பிஜேபியுடன் கூட்டணி சேர்ந்தது மக்களுக்கு தெரிந்தால் dmk காணாமல் போய்விடும் என்ற அச்சத்தில் பிஜேபியுடன் ரகசிய டீலிங்கில் இருப்பதாகவும் பரவலாக பேசப்படுகிறது. இது அதிமுகவிற்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்தாலும் வேறு வழி இல்லாமல் பிஜேபியுடன் கூட்டணியில் உள்ளார்கள் அதிமுகவினர். எப்படி விஜயகாந்தை வடிவேலை வைத்து ட்ரோல் செய்து அவர் அரசியல் வாழ்க்கையை முடித்ததோடு அவரது உயிரையும் பறித்தார்களோ, அதே போன்று விஜயை சீண்ட இப்பொழுது பிளான் போட்டு வருகிறார்கள். ஆனால் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையாம். நிர்வாகி vaishnaviயை வைத்து திமுக ஒரு கேவலமான விளையாட்டை விளையாட பிளான் செய்தது. vaishnaviயை TVKயில் சேர்த்துவிட்டு பொறுப்புகளை வாங்கி அதன் பிறகு அங்கிருந்து dmkக்கு வரதுதான் பிளான். ஆனால் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகவில்லையாம். யார் என்ன செய்தாலும் தளபதி விஜயை அசைக்க முடியாது. 2026இல் தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் ஆட்சியில் அமரும்.